மாறாத, ரொம்ப ஆபத்து. அது ஆபத்தான விஷயத்துல போய் மாட்டிக்காத, தப்பிச்சு மீண்டு வர முடியாது.
ஏமா யாரு யார்? நானா?
மாசம் 10,000 கொடுக்கணும், வாரமானா 5,000 ரூபாய் கொடுக்கணும்.
ஆஹா ஆஹா.
ஒத்துக்கிறியா?
யா
ஒரு ஆறு புளிய மரம்.
ஆஹா. பத்துமா
டேய், 100 குடம் தண்ணி ஊத்திட்டியா? ஆ,
அம்மா, நீங்க சொன்னபடியே 100 குடம் தண்ணீர் எடுத்து வந்து தொட்டி நிரப்பிட்டேம்மா.
நிரப்பிட்டேன்.
மிச்சம் ஒரு குடம் தண்ணீர் இருக்கு, எங்க ஊத்துவதுன்னு தெரியும்.
என் தண்ணியில ஊத்தான்
ஊத்துட்டுமாமா? ஊத்துட்டுமா? வலிக்குதுமா.
ஊத்தலாமா ஊத்தலாமா ஊத்தலாமான்னு கேக்குறாரு. ஊத்தலாமா? தூக்காதுமா துட்டுமா?
அண்டுதுடா பையன், அண்டுது. நாங்க ஒத்துக்கிறோம், நீங்க வாங்க சொல்லுவேன். ஏய், 100 குடம் தண்ணி எடுக்க சொன்னா ஒரு குடம் தண்ணி மீண்டு போயிருக்குது. என் தலையில
இல்லையம்மா, இல்லையம்மா, வேண்டாம்மா.
அப்படியே நெருக்கிடுவேன். அவன் மூஞ்சாரி பாரு.
ஒழுங்கா ஒழுங்கா தண்ணி ஊத்தனியா? இல்ல
என்னப்பா
ஒண்ணு இல்ல.
டேய் டோரிமானே, நான் தயவு செய்து சொல்லிட்டு என் காதுக்கு வராது.
நீ ஏன் பொட்டியார வச்சுக்கிற?
அவர் வச்சுக்காரு, நீ பாத்துக்கிறத்துல.
பொட்டியார் பக்கத்துல ஏன் வச்சுக்கிற? ஐயோ,
டேய், 100 குடம் தண்ணி சொன்ன, அது ஒரு குடம் மீன் போச்சு. தலைவல ஊத்துற காத்தி நான் என்ன கழுத்துக்கு போட்டு ஆர்டர் பண்றேன். என்ன
நீங்க தானே சொன்னீங்களம்மா தலைமையில ஊத்த வேண்டும் என்று, அதனால ஊத்தி விட்டேன்.
அதுக்கு ஊத்திடுவேன். இந்த பனி பயத்துக்குன்னா தாயோ, கடலே கடலே கடலே. ஏய், ஏண்டா
தப்பு நம்ம பேர்ல தான் இருக்குது. 99 குடம் ஊத்தியாச்சு, இருக்கிறது ஒரு குடம் இருக்குது.
ஊத்தியாச்சு? சைலண்ட் சைலண்ட்
எங்க ஊத்துறதுன்னு கேக்குறாங்க. தெரியாது, சின்ன குழந்தை.
சொன்னாங்க.
எட்டு போய் அங்க கீழே ஊத்துமா இல்ல ஒரு அண்டால ஊத்துமான்னு சொல்லலாம்.
நான் ஒரு விளையாட்டுக்கு சொன்னேன், தலைமாலை ஊத்துறோம், அப்படி தலைமாலை ஊத்துவியா?
ஏமா அது வாய் செத்த போச்சுமா? முன்ன மாதிரி நினைச்சுக்கிறது.
நீ வேற அடிக்காதடா பையன், எனக்கு அப்படியே நீ அடிக்கிறப்பெல்லாம் பயமாகுது.
போனா போட்ட விட்டு.
டேய் இங்க வா, இங்க வா.
அம்மா சொல்லுங்கம்மா.
டேய், சாப்பிடுறது போட்டு சோறு இருக்குதாடா?
சோறு இல்லையே, அதானே சுத்தமா அரிசி கிடையாது, நெல்லு தான் கிடக்குது கிடக்குது.
சோறு அச்சுன்னா தாண்டா சோறு. கிடக்குது. அந்த நெல் யார் குத்துவாங்க?
யார் யார் அச்சோலியா நீ குத்த வேண்டியதானே அப்படின்னு நான் சொல்லுவேனா?
யார் குத்துவாங்க? நான் குத்தணும்.
இல்ல நான் சொல்ல
வேலை காட்டு. அந்த தேவையா குத்தணும்.
இல்ல நான் சொல்லுவேன் உன்னை அது போல.
ஏய், 12 வரைக்கும் நெல்லு 7 களம். அந்த கள நெல் எத்தாலும் வச்சு 12 மரக்கா நெல்லு இவன் தேவையாலே குத்தணும்டா. அம்மா, நான் எத்தனை மணிக்குமா வேணியம்மா?
4:30 மணிக்கு
நான் என்ன கம்பெனியா?
போறியா கூட அப்படியே இறங்கி போயிடு.
ஓகேவா?
வேலை கூட காலி பண்ணு.
வேலையே முடிஞ்சு.
ஏய், அந்த நெல்லெல்லாம் குத்துறோம் சரியா?
கூட உன்னை கேட்க மாட்டாங்க. செய்யறப்பா.
மொத்தேடு இப்ப நெல்லு வாரியா? ஏய், டயர் போடுறா. ஏய், நீ
ஏய்,
நாங்க
வந்து நெல்லு தள்ளு, அவ குத்தட்டும்.
நான் வந்து சரிம்மா உட்காரு.
நீ குத்துறதுக்கே. ஏய், ஒரு பணிவு கிடையாது.
அம்மா
கூட மாநில இது வேற எதனா கூடாது.
இது குளமா இல்ல தேவடியா குளமா? அது
ரெண்டு ஒண்ணுதான்.
என்ன ரெண்டு ஒண்ணுதான்? நல்லா சொல்றேன். இப்ப பார்த்து நான் இப்ப புரி சொல்றேன்.
உலக வச்சிட போற ஒரு உலக ரெண்டாவது உலக விடமாட்டா வச்சு விடல.
இவங்க
அப்படியே ஜனமா இருக்குமே.
போச்சா சோனமுத்தா போச்சா?
இந்த ஒன்னே அப்படியே கேள்வி போட்டிருக்கோம்.
ஏய் சேர் கொண்டுடா உன் வாங்க பேச்சு போடு போ.
ரெண்டு
டேய் 1500 ரூபாய் சேரு தேனி போயிருக்கோம் அப்படியே.
தூக்குடா பையா.
அம்மா
எங்கடா போடுற?
பாக்கலம்மா, கை வாட்டாங்க புடிப்பு நல்லா இருக்கு.
சார் எதுக்கு அத்த?
ஏம்மா சேர ஆணி வந்து போய்க்குமா, அதை நல்லா அடிச்சு வைக்கலாம்.
சேர் ஆடி வந்து போற கால் வந்து வச்சுதான் 1500 ரூபா முதல்ல ஒண்ணுல கைப்பா
எப்படிடா பிளான்? பிளான்
ஓகே
இப்படி போட எப்படி உட்காராங்க?
ஓ
மனுஷன்
உட்கார்றேன்,
முக்கால்
உட்கார்றாங்க.
உக்காருமா உக்காருமா.
ஏய், இந்த நேரம் நான் உஷாராயிட்டு மத்தியா, உஷாராயிட்டு மத்தியா.
நான் கரப்பம் வந்துக்கிறேன் உங்களுக்கு. ஏய் நான் ஒருத்தரா போய் எனக்கு அவன்
டேய்,
ஏய் ரொம்ப தூங்காதீங்க, கீழே வீடியோ எடுக்கிறாங்க கேடியா.
படிச்சுட்டு அப்புறம்
எடுப்பாங்க எடுப்பாங்க பாத்துறேன்.
கண்டிப்பா மொத்தம்.
டேய், இந்த நெல்லு நீ தள்ளு, அந்த தேவடியா கொத்துட்டோம்.
ஏமா உலக எத்தனை அது விட்டுனாமா?
துண்டு போடு. எட்டாவது அது உலகையே
போடு தர மாலையா.
ஏமா
அடே 13 லட்சம் ரூபாய் உலக்கம்.
புடிமா, நல்லா புடிமா, போனா போட்டு புடிமா.
1.5 லட்சம்டா பாயி. எங்க எங்க?
உலக்க என் உலக்கமா இது?
ஆஹா, அட கார் விடு பையா, உனக்கு எங்கடா வச்சுங்கிற?
ஏமா உலக தெரியுமா? புடிமா
அவ கையில கொடு.
இந்த புடி.
அது வந்து போச்சா?
ஏய், குடி.
ஏய் பழக வந்துச்சுன்னா அதுதான் மொத்தம்.
ஆண்டவா, நீங்கள் பொறுமையாக இருக்கிறீர்களே அம்மா.
ஏய்
நான்
12 மரக்கால் நெல்லை நான் ஒன்றாக குத்தி எடுக்க வேண்டுமா அம்மா?
எல்லாம் ஓடியாது கொஞ்ச நேரம் வந்து பேசுவாங்களே, அது எப்படி வச்சுருவாங்க?
நெல்லு தனி, உமி தனியே, எல்லா தனித்தனியும் வரணும்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும் அம்மா.
ஞாபகம் வச்சுக்கோ. ஆகட்டும்.
தரமாச்சு நீ தான்
ஈசா ஈசா தாமோதரனே ஈசா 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 தாமோதரனே ஈசா ஈசா.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் அம்மா அம்மா, வெள்ளை ரத்தம் வருதுமா.
இல்ல இல்ல,
அம்மா கை மேல போட்டம்மா, வெள்ளை ரத்தம் வருது. நீ சப்புமா, சப்புமா. அம்மா வாய் தருமா, வாயில் வச்சு சப்புமா. ஐயோ அம்மாடியோ, அம்மா வாமா சப்புமா.
வாடா ஆஸ்பத்திரி போலாம். ஆஸ்பத்திரி கையை கூட அந்த வைக்க எனக்கு தோணல.
ஐயோ நல்லா புடிச்சி சப்புமா.
டேய் நான் காட்டுறேன். டேய் தண்ணி எடுக்கிற காட்டுற.
அம்மாடியோ போச்சு.
டேய் எனக்கு இருக்கிறது ஒண்ணே ஒண்ணு கல்யாணம் கண்ணு வச்சுக்கிறேன்.
ஐயோ இல்லையப்பா,
அவன் கை மேல போட்டு நசுக்கிறது நல்லது காட்டியா?
தெரியாமல்.
டேய் அவனை எடுனா எடுப்பான், வெயினா வைப்பான், கொடுனா கொடுப்பான்.
சத்தியமா நான் வைக்க சொன்ன வைப்போமா.
போற போற வைப்பான். எப்படியா? டேய் நீ குத்துறா அவ தட்டம்.
ஏமா
எப்படியா?
ஏமா
மூஞ்சாடி பாரு.
ஆகட்டும் அம்மா.
ஆகட்டும் உக்கார.
நான்
ஈத்தா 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 நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற ஈத்தா, ஈத்தா ஈத்தா நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற ஈத்தா, நெல்லு குத்த போற.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ
அந்த பண்ணையாரி அப்படி கட்டிட்டு இருக்குது.
ஏமா ரத்தமா
சப்பு.
யார் எனக்கு அந்த பயம் கிடையாது, சத்தியமா கிடையாது. அதெல்லாம் நீ நம்ம கொஞ்சம் தப்புமா, இல்ல தப்புமா.
ஏய் எது கத்துற?
ரத்தம் வருதுமா, ஐயோ ரத்தம் வருதுமா, வலிக்குதுமா.
எது கத்துற? சாவு அப்படித்தான் அப்படிதான் சாவடியா இருந்து என்ன லாபம்?
செத்துதான் சொல்லியாங்க, செத்து
அம்மா
அவளை சொல்றியா என்ன சொல்றியா?
ஐயோ நீ வாட்டலையாமா நிக்கிற?
இவன் இருந்தா முரசுகால் தட்டு அதிகம் ஆகுது. ஏய் செத்துரு.
அம்மா வலிக்குதம்மா,
அந்த அண்ணன் கொடு, ரத்தம் எடுப்பாரு, சப்பி எடுப்பாரு அந்த அண்ணன். ரத்தம்டி அது மூஞ்சி அடிப்பாரு அவளுக்கு. ஏய் என்ன
கை வலிக்குதம்மா, ரத்தம் வருதம்மா.
என்னாச்சு? ரத்தனா? ஏய் நேரம் இங்கிருந்து நம்மளுடைய அரண்மனைக்கு போ.
ஆ ஆ ஆ
நம்ம தோட்டத்துல நல்லா பச்சை மிளகாய் பச்சை மிளகாய் இருக்குது.
ஆ
எத்தாந்து இடிச்சு அவ கை நிறைய இருக்கு.
அருமையான வைத்தியமா. பச்சை மிளகாவா?
நின்னு போடும் பேர் ரத்தம்.
பச்சை மிளகாவா? பச்சை மிளகா சொல்றா எப்படியா?
பாடுகோலே
என்னடா அரண்மனையே
பாடுகோலே.
யாருதாவா?
தெரியாது.
ஏய் தாவாட்டி அது கூட இருக்கிறதுக்குடா.
சத்து எதுக்கு இருக்கிற சத்து தள்ளிய 3000 ரூபாய்
எங்கண்டாலே தெரியல. இந்த ஆட்டத்தை வச்சுப்படி ஏண்டாலே இறங்குறாங்க.
3 லட்சம் கோயிந்தா கோவிந்தா.
ஏய் கை அவனுக்கே ஒரு நான் யார் நீ?
இருமா இருமா இருமா, சின்ன சந்தேகம் வந்துச்சு.
ஏய் நீ யார் நீ?
இது ஐயோ ஐயோ அப்பா ஏமா அழகா இருக்குமா இது?
என்னடா இருக்காரு. பெருமாள் கோயில் பத்திரமா இருக்குதாடா.
ஏமா வானத்திலே நிலவு அழகு, மரத்துக்கு கிளை அழகு, கடலுக்கு கப்பல் அழகு.
ஆ ஆ ஆ
உனக்கு துப்பு அழகு. அம்மா அரைச்சி மேல உள்ள போச்சுமா. எப்பா எப்பா இவ்வளோ பெருசா
என்னடா?
உன் தொப்புலே இவ்வளோ பெருசா சக்கா.
ஆ வேற எது? வேற எதுடா? ஏய் இங்க வா வாடி. நாளைக்கு யார் தெரியுமா ஒருத்தன் அழகி? என்னுடைய தாயும் தம்பியும் என்னுடைய சொந்த ஊர்ல இருந்து என் வீட்டுக்கு வராங்கடா.
என்னது தாத்தா பாட்டி வராங்களா?
ஆதித்யவியா
மொழி நல்லா மொழி நல்லா மொழி நல்லா மொழி நல்லா மொழி நல்லா வாத்தி சொல்றமா.
ஏய்
டேய் அடி உன் மூஞ்சிய. டேய் குப்பை மேடைக்கே கோவிலுக்கே மண் குடிசை எங்கே மாளிகை எங்கே? உனக்கு யார் தனக்கு ஏறி வச்ச எட்டுமா? என் வயிற்றுல அடி உனக்கு கீச்சு பெத்துக்கிறேன்.
வயிற்றுல பத்தி
இவன் எங்கங்க தான் கை வைப்பான் தெரியல, காய் பையன்.
நான் என்ன பண்றேன்?
டேய் இவெல்லாம் என் வயிற்றுல அடி கீச்சு பெத்துக்கினேன். என் அப்பா அம்மா வரதும் சார் தாத்தா பாட்டி வருவாங்க. தாத்தா பாட்டி யாருக்கு யாரும் தாத்தா பாட்டி?
ஐயோ
அம்மா அம்மா ஐயோ அம்மா
யாரு யாரு தாத்தா பாட்டி?
அம்மா
மேல
ஏமா பார்த்தா வேடா.
வராங்க.
ஐயோ ஐயோ
அதர் சுத்துட்ட தரம் திருடி போடு
இதுமா அவங்க ஓத்தா பத்தி உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
இல்ல அவங்க அம்மா பத்தி உனக்கு தெரியுமா?
சொல்லுடா
அவங்க எப்பேற்பட்ட பரம்பரை தெரியுமா?
சொல்லுடா அழகி.
தெரியாது தெரியாது.
தெரியாதா? சொல்ற கேட்டுக்குமா. அவங்க வந்து சாப்பாடு செய்து சாப்பிட்டாக்கா சாதாரணமான அரிசியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
அப்படியா?
என்னென்ன அரிசியில சாப்பிடுவாங்க தெரியுமா?
என்னென்ன அரிசி?
ஏமா இந்த பொன்னி அரிசி அது ஓரங்கட்டு, அதெல்லாம் நல்லா இருக்காது. இந்த கிச்சடி சம்பா நெல் அரிசி அது வேணாம் ஓரங்கட்டு. இவங்க சாப்பிட்ற அரிசியே ரேஷன் அரிசி தான் சாப்பிடுறாங்க.
பரம்பரை என்னடா பரம்பரை?
இருப்பா, உண்மையாவே இரு, நான் சொல்லிடுறேன். நீங்க யார் வேணா எனக்கு தப்பா நினைச்சுங்க, அதை பத்தி எனக்கு ஃபீலே கிடையாது.
பீல கிடையாது.
ஏய் ஃபீல் கிடையாது, சாரி சாரி.
என்னடா சொல்ற? பீல அடிங்கம்மா
ஏய் I don't care டா, don't like it. Okay.
அடிங்கம்மா.
ஏய் சி வாய் மூடு.
அதான்
உண்மையாவே நான் ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றேன். இந்த உலகத்துல இந்த ரேஷன் அரிசி சொன்னாலும் நீ மனுக்கு தான் போய் சேர்ந்துக்கிறான்.
மனுஷன்டா.
சுகர் பேஷண்ட், பிபி பேஷண்ட் சொல்லுவோம். ரேஷன் அரிசி மட்டும் சொன்னேன் நானு.
இப்பதான் நீ உண்மையான வார்த்தை சொல்லிக்கிற.
சொல்லி காட்டுறியா? சொல்லி காட்டுறியா?
என்ன வேற என்ன?
சொல்லிடா காட்டுறேன். ஏய் அம்மா சும்மா ஏச்சி வாய மூடி மூச்சு எடுக்காது.
அம்மா பரம்பரை பத்தி தெரியுமா உனக்கு? இல்ல இல்ல, இவங்க அம்மா பரம்பரை பத்தி தெரியுமா?
தட்டி விட்டுருன்னு சொல்லுடா, வெட்டி விட்டுருவோம்
இவங்க எப்பேர் பட்டவங்க தெரியுமா? இவங்க ஒரு இடத்துல இருப்பாங்க.
சொல்லுடா.
நீ ஆமா திருப்பதி போய்க்கிறியா? போய்க்கிறியா?
போயிருக்கேன், போயிருக்கிறேன்.
திருப்பதி போய்க்கிறியா? அங்கங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? மொத்த பேரு சில்லறையே இவங்க கிட்ட தான் இருக்கும்.
ஏன்னா நாங்க கேஷியர்.
அவ்வளவு பெரிய பணக்காரு, இல்லாத சில்லறையே கிடையாது. சும்மா துண்டு வித்து போட்டு ஐயா தாயா ஐயா தாயா படிக்கு படி இவங்கதான் இருக்கு.
அது எப்படி எப்படி காட்டுல போடு, எப்படி
அது அசிங்கமா சொன்ன பேஜாராயிட்டு.
ஆன் பண்ண மாட்டேன்.
ஆமா,
எப்படி
ஏனடா
ஒண்ணு ஒண்ணு சொல்லு, நீ வாடி.
சிக்கு முடிக்க லவர் வேண்டாம் ஊசி பண்ணு.
எப்படியா?
அட வாமா.
அதேதான் அந்த லிஸ்ட். லிஸ்ட் பார்த்து சத்தியமா அதேதான். சிக்கப்பட்டி வரவு வேண்டு 50 கிராம் 50 ரூபாய், 60 கிராம் 60 ரூபாய், 70 கிராம் 70 ரூபாய்.
ஐயோ
சிக்க முடியாமா? சிக்க முடி
எனக்கு ஒரு சந்தேகம், கோத்தா நீ குதிக்க வச்சிய பிறந்தனியா?
இல்லப்பா, பால் பாத்து.
நல்லா பங்காளி அருமையா இல்லையா?
ரெண்டு பேரும்
இந்த வீடை கட் பண்ணாதப்பா.
வா
போட்டலாம்.
ஏமா, எதுக்கு இந்த வெற்றி நாடக மன்றத்துல?
வெற்றி வேலை இல்லடா, வெற்றி நாடக மன்றம்.
அததான் இந்த வெற்றி நாடக மன்றத்துல எதுக்கு நீ 3 லட்சம் ரூபாய் வாங்கிக்கணும் ஓனர் கிட்ட?
அப்படியே மன்றத்துல
அதுவும்
எவன் போட்டாரு தாலியா இருக்கிறா பையன்.
இவனுங்க ஏதோ ஒரு 10 பேர் தாலியார் பசங்களா இருப்பானுங்க. ஒரு 3 லட்சம்.
என்ன
நேற்று 2 லட்சம், இன்னைக்கு 1 லட்சம் ஏறிக்குது.
யார் அவங்க அம்மா தாலியா இருக்கா?
ஆமா.
எங்க அம்மா தாலி அத்தனை எனக்கு பிடிக்கல.
காலங்காத்தால நேரா முத்தான விட்டான்னு வந்து உக்காந்துக்கின்னு, என்ன முத்தான விட்டு உக்காந்துக்கின்னு எனக்கு 1 லட்சம் குத்தாதான் போவேன், 1 லட்சம் குத்தாதான் போவேன்னு.
எடுத்து போடுறேன்
வாடிங்க, சொல்றதுக்கு வாடிங்க.
சொல்லுடாப்பா.
முத்தான விட்டாலும் காலையில வந்தியா இல்லையா?
வந்தே கேட்டேன்.
1 லட்சம் ரூபாய் கேட்டியா இல்லையா? கொடுத்தாரா இல்லையா?
எதற்காக கேட்டேன் தெரியுமா?
வாங்கின்னு போனியா?
ஏன் கேட்ட தெரியுமா?
ஏன் கேட்ட?
என்னுடைய அக்காவுக்கு வந்து பிரெக்னெண்டா இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாளைக்கு பேபி பிறக்குறாங்க.
ஏய், யாருக்கிட்ட போய் சொல்ற? யாருக்கிட்ட போய் சொல்ற? நீ எங்க போன தெரியுமா? 1 லட்சம் ரூபாய் வாங்கின.
எங்க
நான் சொல்லிட்டு வேணாம், ஆபரேஷன் பண்ண போயிருந்த ஒருத்தருக்கு
சொல்லுடா. நான் பாட்டி.
சொல்ல சொல்றேன்.
அப்ப நேத்து இருந்தது 2 லட்சம், இப்ப காலையில வாங்குனது 1 லட்சம், மொத்தம் 3 லட்சம் தானே?
நான் என்ன சொல்றேன்னா, 3 புடவை தரேன் அம்மா, 3 ஜாக்கெட் தரேன், 3 உள்பாவடை தரேன், மூகத்தி நான் குத்தி விட்டுறேன். இந்த அளவுக்கு நீ பாடுபடுறவன் அம்மா ரசதே பெட்ட அம்மா கஞ்சிரம்
ஜியோமா
ஜியோமா இது வந்து ஏய் வாங்கினேன், வேணாம் கொடுத்துடலாம்.
அந்த 3 லட்சம் ரூபாய் வாங்கினேன், அது வேணாம், அது அப்படியே கொடுத்துடலாம். இப்ப ஆடின பாரு ஆட்டோ, அந்த ஆட்டத்துக்கு நேரா காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போற, ஒரு குழந்தை ஒண்ணு இரவு வாங்கிக்கிறேன்.
ஆட்டோ போயிட்டு யாரவு
உனக்கு என்ன குழந்தைய பிறகு போகுது?
கொட்டி நான் கொட்டிட்டா போல கொட்டிட்டா.
அடி கொட்டி தேவையா
டேய் யாரோட வாங்கிட்டு வாங்கிக்கிறேன், கட்டிக்கணும்
இரவு வாங்கிக்கினேன், மடியில கட்டிக்கோ, கட்டிக்கினேன் தலை மேல ஒரு கூடை வச்சுக்கோ.
வச்சுக்கோ.
இப்படி நீ செய்தா போதும், வரவங்க போறவங்க எல்லாம் 5 10 5 10 இந்த உண்டியில போடுவாங்க, இந்த உண்டியில போடுவாங்க.
வாத்தியார வாத்தியார் சொல்லி கொடுத்துறீங்களா? வாத்தியார நான் உனக்கு பெரிய பரிசு
ஓய், அது மட்டும் கிடையாது, அவங்க அப்பா அம்மா பத்தி தெரியாத உனக்கு?
தெரியாத
இந்த அம்மா கவர் மேல ஆடுவாங்க, அவங்க அப்பா பூம் பூம்
எதுடா ஊம்பு
அடிக்காத
இது ஆம்பளையோ பொம்பளையோ
அடிக்காத.
தெரியாது உனக்கு.
எனக்கு டவுட்டா இருக்குது.
இதுதான் டபுள் டக்கரு.
நேரம் என்னுடைய தாயை தத்தின பிறகு அறு சுவையான உணவு செய்து வைக்கணும்.
தண்ணி கூட ஒரு நாள் 10 மணி.
வித விதமான பொரியல், நல்லா 10 வகையான பொரியல், நல்ல ஒரு சாம்பார், ரசம், மோர், அது இது அப்படி இப்படி செஞ்சு வைக்கணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கணும். ஓகேவா? அம்மாக்கு வேலை இருக்கிறது.
அம்மாவுக்கு பிடிச்ச பழத்தை ஒண்ணு இருக்குது, வாழைக்காய் பழத்தை தான் பிடிக்கும்.
வாழ்க்கை பார்த்தா எனக்கு பிடிக்காது. ஆக்சுவலி எனக்கு கொத்தரிக்காய் மட்டும் தான் பிடிக்கும்.
ஐயோ.
அப்படி இருக்கும் பொழுது நீ சந்தோஷமாக செஞ்சு வை. அம்மா அரவணைக்கு வேலை இருக்குது, நான் செஞ்சு முடிச்சுட்டு வர்றேன். வரட்டுமா? வரட்டுமா? வரட்டுமா?
நீங்க சொன்னபடியே அனைத்து வேலையும் சீக்கிரமாக செய்து முடிக்கிறேன்.